Sudar நேயர்களுக்கு வணக்கம். பிலிப்பைன்ஸின் வடக்கு பிராந்தியமான பம்பன் நகர முன்னாள் மேஜர் ஆலிஸ் குவோ 35 வயதுடையவர் சீனாவைச் சேர்ந்தவர். சட்டவிரோதமாக பிலிப்பைன்ஸ் குடியுரிமை பெற்று அங்கு மேஜராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் சீனாவுக்கு சொந்தமான ஒரு சூதாட்ட நிறுவனத்தின் தலைவராகவும் அவர் இருந்துள்ளார். இதன் மூலம் வியட்நாம், பிலிப்பைன்ஸ், மலேசியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 700க்கும் மேற்பட்டோர் மோசடி செய்யப்பட்டனர். எனவே சீனாவுக்கு உளவு பார்த்ததாக கூறி ஆலிஸ் குவோ உடனடியாக பணி நீக்கம் செய்யப்பட்டார். இந்த வழக்கு விசாரணை தற்போது நிறைவடைந்த நிலையில் அவர்கள் மீதான குற்றச்சாட்டு உறுதியானது. எனவே முன்னாள் மேஜர் ஆலிஸ் மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த 7 பேருக்கும் ஆயுள் தண்டனை விதித்து கோர்ட்டு தீர்ப்பளித்துள்ளது. பாலஸ்தீனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள முக்கிய வரலாற்று தளத்தின் பகுதிகளை இஸ்ரேல் கையகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. இஸ்ரேலின் சிவில் நிர்வாகம் மேற்கு கரையில் உள்ள ஒரு பெரிய தொல்லியல் தளமான செபாஸ்டியாவின் பெரும் பகுதிகளை கையகப்படுத்தும் உத்தரவை கடந்த நவம்பர் 12ஆம் தேதி வெளியிட்டது. குடியேற்ற எதிர்ப்பு கண்காணிப்பு அமைப்பான பீஸ் now கூற்றுப்படி இந்த தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தளம் சுமார் 450 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த இவ்வளவு பெரிய அளவிலான நிலத்தை இஸ்ரேல் கைப்பற்றுவது இதுவே முதல் முறை என்று அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. மேலும் இது கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லிம்களால் ஜான் பாப்டிஸ்ட் கல்லறை இருந்த இடம் என்று நம்பப்படுகின்றது. இஸ்ரேல் 1967 போரில் மேற்கு கரை, கிழக்கு ஜெருசலம் மற்றும் காசா ஆகியவற்றை ஆக்கிரமித்தது. இதற்கிடையே அண்மையில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் பெத்லகேமுக்கு அருகில் ஒரு புதிய அங்கீகரிக்கப்படாத குடியேற்ற புறக்காவல் நிலையத்தை அமைத்துள்ளனர். அண்மையில் மேற்கு கரையில் குடியேற்றவாசிகள் வன்முறையை ஆவணப்படுத்திய பாலஸ்தீனிய ஆர்வலர் ஐமன் கிரேப் ஓடே கைது செய்யப்பட்டுள்ளார். வன்முறையை தூண்டியதாக அவர் கைது செய்யப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அவர் விசாரணையற்ற காலவரையற்ற தடுப்பு காவலில் அடைக்கப்படலாம் என்றும் கூறப்படுகின்றது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள ஒரு பசை தொழிற்சாலையில் பாய்லர் வெடித்ததில் 15 தொழிலாளர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் 7 பேர் காயமடைந்தனர். லாகூரிலிருந்து 130 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பைசலாபாத் மாவட்டத்தில் இன்றைய தினம் காலை இந்த தீ விபத்து நிகழ்ந்துள்ளது. மீட்பு பணிகள் நடந்து வரும் நிலையில் இடிபாடுகளுக்குள் மேலும் பலர் சிக்கியிருக்கலாம் என்று அதிகாரிகள் நம்புகின்றனர். சம்பவம் இடம்பெற்றவுடனேயே தொழிற்சாலை உரிமையாளர் தப்பியோடிவிட்டார்.
அதே நேரத்தில் மேலாளரை உள்ளூர் போலீசார் கைது செய்தனர். வெடிப்பின் தீவிரம் காரணமாக அருகிலுள்ள கட்டிடங்களும் சேதமடைந்துள்ளதாக பைசலாபாத் துணை ஆணையர் ராஜா ஜஹாங்கீர் அன்வர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். மீட்புக் குழுக்கள் இதுவரை இடிபாடுகளில் இருந்து 15 உடல்களை மீட்டுள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். துபாயில் நடைபெற்ற விமான கண்காட்சியின் போது வானில் பறந்த இந்திய போர் விமானம் தேஜஸ் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. வானில் வட்டமடித்து சாகசம் செய்து கொண்டிருந்த போது விமானம் கீழே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது. இந்நிலையில் விமான கண்காட்சியின் போது தேஜஸ் விமானத்தை இயக்கிய விமானி உயிரிழந்ததாக இந்திய விமானப்படை அறிவித்துள்ளது. கண்ணிமைக்கும் நேரத்தில் தேஜஸ் விமானம் கீழே விழுந்து தீப்பிடித்ததால் இதனை இயக்கிய விமானி தப்ப முடியாமல் போனது. மேலும் துபாய் ஏர் ஷோவில் நடந்த விபத்து காரணம் குறித்து விமானப்படை விசாரணை நடத்தும் என இந்திய விமானப்படை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பு தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. குறித்த தாக்குதலில் சுமார் 1200 இஸ்ரேலியர்கள் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 250க்கும் மேற்பட்டோர் பணைய கைதிகளாக காசாவில் எடுத்துக் கொள்ளப்பட்டனர். இஸ்ரேல் காசாவிற்கு மின்சாரம், நீர், உணவு மற்றும் எரிபொருள் வழங்குவதை கடுமையாக கட்டுப்படுத்தியது. காசாவின் பல பகுதி மக்கள் இடம்பெயர்ந்து தற்காலிக முகாம்களில் வாழ வேண்டிய நிலைமைக்கு வந்துள்ளனர். மேலும் இந்த யுத்தத்தின் விளைவுகள் இன்னும் நீண்ட காலம் உணரப்படும் எனவும் நம்பப்படுகின்றது. பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தில் 3 பேர் கொல்லப்பட்டதுடன் பலர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்தனர். உள்ளூர் நேரப்படி நேற்றைய தினம் காலை 10:08 மணியளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தின் அளவு ரிக்டர் அளவுகோலில் 5.7 பதிவாகியுள்ளது. டாக்காவிலிருந்து கிழக்கே சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நர்சிங்டி நகரில் நிலநடுக்கத்தின் மையம் இருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கட்டடங்கள் குலுங்கியதுடன் சில தற்காலிக கட்டமைப்புகள் இடிந்து விழுந்துள்ளன. நகரவாசிகள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர் என்று நேரில் பார்த்தவர்கள் சர்வதேச ஊடகத்திற்கு தெரிவித்துள்ளனர். மேலும் கொல்கத்தா, மேற்கு வங்கம் மற்றும் வடகிழக்கு இந்தியாவின் பிற பகுதிகளில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை டாக்காவில் பங்களாதேஷ் மற்றும் அயர்லாந்து அணிகளுக்கிடையில் இடம்பெற்ற டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியும் நிலநடுக்கம் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. உக்ரைனில் நடைபெறும் போருக்கான தீர்வில் உக்ரைனியர்கள் மற்றும் ஐரோப்பியர்கள் நேரடியாக பங்கேற்க வேண்டும் என்று ஐரோப்பிய வெளிவிவகார அமைச்சர்கள் வலியுறுத்தியுள்ளனர். போரை நிறுத்தும் நோக்கில் உக்ரைன் தனது நிலப்பகுதிகளையும் ஆயுதங்களின் ஒரு பகுதிகளையும் கைவிட்டு இராணுவத்தின் அளவை குறைக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை அமெரிக்காவின் ட்ரம்ப் நிர்வாகம் பரிசீலித்து வருவதாக தகவல் கசிந்துள்ளது. இந்த தகவல் வெளிவந்துள்ள சூழலில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிவிவகார தலைவர்கள் தங்களது எதிர்ப்பை தெளிவாக முன்வைத்துள்ளனர். நாங்கள் எப்போதும் நிலைத்த அமைதிக்கும் நியாயமான தீர்வுக்கும் ஆதரவாக உள்ளோம். ஆனால் எந்த திட்டம் உருவாக்கப்பட்டாலும் அதில் உக்ரைனும் ஐரோப்பாவும் இடம்பெற வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றிய வெளிவிவகார கொள்கை தலைவர் காஜா கல்லாஸ் தெரிவித்துள்ளார். பல ஐரோப்பிய நாடுகளும் இதே நிலைப்பாட்டையே வெளிப்படுத்தியுள்ளன. இதேவேளை உக்ரைன் போருக்கான அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திட்டத்தை அமெரிக்கா இதுவரை முன்வைக்கவில்லை எனவும் ட்ரம்ப் நிர்வாகம் ரஷ்யாவிற்கு சாதகமான போக்கை காட்டி வருவதாகவும் மூத்த ஐரோப்பிய அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் அமெரிக்கா முன்வைக்கும் எந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஏற்க வேண்டும் என அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் நிலப்பகுதி அல்லது ஆயுதங்களை கைவிட வேண்டிய சூழல் ஏற்பட்டால் அது எதிர்காலத்தில் அந்த நாட்டுக்கு பெரும் பின்னடைவாக மாறும் என்ற அச்சமும் அவர்களிடையே அதிகரித்துள்ளது. கிழக்கு உக்ரைனில் ரஷ்யாவின் பிராந்திய விருப்பங்களை எதிர்கொண்டு வரும் ஜெலன்ஸ்கி நிர்வாகத்திற்கு இப்படியான எந்த தீர்வும் தீவிர சவால்களை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.